அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் நெய் மைசூர்பாகு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு அரை கிலோ கடலை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போது ஒரு அகலமான கடாயில் ஒரு ரெண்டு கிலோ சர்க்கரை, அறுநூற்றி ஐம்பது மில்லி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜலிச்சு வச்சுருக்க கடலை மாவு கூடவே ஒரு ஐம்பது கிராம் மைதா, ஐம்பது கிராம் அளவுக்கு அமுல் பால் பவுடர் சேர்த்துட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போது கடாயில் ஜீரா வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை சேர்த்துடலாம். கடலை மாவை இந்த மாதிரி ஆயிலில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடலை மாவை சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லா லூஸாக தெரியுதுங்களா? அடுத்தது பாருங்கள், கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு இருக்குது. இந்த டைமில் நீங்கள் வந்து ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கடலை மாவில் சேர்த்து கரைக்கிறதுக்காக அரை லிட்டர் வந்து ஆயில் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேசனில் ஒரு லிட்டர் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் எழுநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயில் எடுக்கணும். இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா உள்வாங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணி விட்டு நல்லா கிளறி விடுங்க. ஆயில் உள்வாங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்து சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. ஆயில் சேர்த்துட்டு கிளறும் போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணி கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேகமாக கிளறலாம். ஆயில் ஊற்றிட்டு ஸ்பீடாக கிளறினீங்க அப்படின்னா ஆயில் வந்து கால் மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்காகி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெய் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து மைசூர் பாகோட பக்குவம் வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறும் போது கொஞ்சம் சட்டிகளில் ஒட்டாமல் கைகள்லேயும் ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? இதுதான் வந்து பக்குவம். இது மட்டும் இல்லாமல் கைகளில் மைசூர் பாகை எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் சர்க்கரை மாதிரியான பதம் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஐம்பது கிராம் அளவுக்கு குளுக்கோஸ் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நெய் சேர்த்து இந்த மாதிரி கிளறும் போது அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். கடாயை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம அஞ்சு நிமிஷமாக கிளறிட்டுருக்கோம். கிளறும் போது பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் நல்லா வந்து சூப்பராக திரண்டு வருது. இந்த சமயத்தில் கரண்டியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு மாவை வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ட்ரேயில் சேர்த்துடலாம்.
மைசூர் பாகை இந்த மாதிரி ட்ரேயில் சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. சமப்படுத்திட்டு இதை வந்து ஓவர் நைட் அப்படியே விட்டுறலாம். அப்போ தான் உங்களுக்கு மைசூர் பாகு வந்து நல்லா செட்டாகி வரும். கட் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். பீஸும் பார்த்திங்கன்னா உடையாமல் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நமக்கு நைட்டு ஃபுல்லாக வந்து நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான சைஸில் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். மைசூர் பாகு கட் பண்ணும்போது நம்ம முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் தண்ணியும் ஒரு கிளாத்தும் வச்சுக்கோங்க. மைசூர் பாகை ஒரு டைம் கட் பண்ணதுக்கப்புறமா கத்தியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு கிளாத்தால் நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மைசூர் பாகு வந்து கட் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு பிசுறு பிசுறாக வந்து மைசூர் பாகு கட் பண்ண வரும், சரியாக வராது. இப்போ நமக்கு தேவையான சைஸில் மைசூர் பாகு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பரான டேஸ்டியான மைசூர் பாகு வந்து அருமையாக ரெடி ஆயிருச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.